உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் திகதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குஜவாசரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள், நவமி திதி, பரணி நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் மூன்று முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஒம்பது முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பதினோரு மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை. இன்றைய தினம் குளிகன் நேரம் பன்னெண்டு முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை. இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் சுகம், ரிஷபம் லாபம், மிதுனம் நிறைவு, கடகம் வெற்றி, சிம்மம் தாமதம், கன்னி நற்செயல், துலாம் பக்தி, விருச்சிகம் மேன்மை, தனுசு கவலை, மகரம் அமைதி, கும்பம் பரிவு, மீனம் ஆதரவு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்களை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறோம், ஆன்மீக தகவல்களை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை, அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. எங்களுடைய நிகழ்ச்சி சம்பந்தமாக ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள் இருப்பின் தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் உங்களுடைய கேள்விகளுக்குண்டான பதிலை நான் தொகுத்து தருவேன். கேள்விகளை Shakthi TV நல்ல நேரம் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலம் எழுதி அனுப்புங்கள். தகுந்த கேள்விகளுக்குண்டான பதில்கள் தொடர்ந்து வரும். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிளகு பரிகாரம், மிளகை வைத்து செய்யக்கூடிய சில பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பழமொழி இருக்குது, உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ. பத்து மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் உணவு உண்ணலாம் என்ற ஒரு பழமொழி. பத்து மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் உணவு உண்ணலாம். அதாவது எங்களுடைய எதிரிகள் எதிரிகள் வீட்டை போய் சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு சாஸ்திரம். கண்ட இடத்துலையும் கண்டதையும் வாங்கி குடிக்கக்கூடாது. இப்போ இல்லை, அந்த காலத்தில் அப்படித்தான் சொல்லுவேன். புதுசாக ஒருத்தரோட வீட்டுக்கு போனால் அங்கே தண்ணி வாங்கி குடிக்காம அவன் ஏதாவது செஞ்சு தண்ணியில் தந்துடுவான். பகைவர் வீட்டில் சாப்பிட போனால் அந்த சாப்பாட்டில் எதையாவது கலந்து விட்டுடுவான். அதே நேரத்தில் செய்வினை சூனியம் வசியம் இந்த மாதிரி ஏதாவது எங்களுக்கு சாப்பாட்டில் கலந்து தந்துடுவான். பகைவர் வீட்டில் சாப்பிடக்கூடாது, எதிரிகள் வீட்டில் உண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. ஆனால் பத்து மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் உண்ணலாம். அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு தந்தாலும் பத்து மிளகு கையில் இருக்குமா இருந்தால் அந்த சூனியங்கள் செய்வினை வசியங்கள் ஏதும் சேராது என்றதுனால தான் அந்த பழமொழி, பத்து மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் உண்ணலாம். அந்த சக்தி மிளகுக்கு உண்டு. மிளகு வந்து கண்ணூறு, கண் திருஷ்டி, நாதிட்டி, காரியத்தடை, செய்வின சூனிய தோஷம் இதையெல்லாம் அகற்றக்கூடிய அற்புதமான ஆற்றல் மிளகுக்கு உண்டு. கண் திருஷ்டி தோஷத்தை மிளகு நீக்கும். அதனால தான் உப்பும் மிளகும் வச்சு கண்ணூறு சுற்றி போடுறது. நீங்கள் பார்த்துருப்பீர்கள், கண்ணூறு சுற்றி எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தால் அல்லது கிரகப்பிரவேசத்துக்கு போயிட்டு வந்தால், ஒரு நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வந்தால் பல பேருனுடைய கண்ணூறு எங்கள் மேலே பட்டிருக்கும். இவன் எப்படி இப்படி இருக்கான், இவன் எப்படி கார் வச்சிருக்கான், இவன் எப்படி வசதியாக இருக்கான், இவன் எப்படி இவ்வளவு நகை போடுறான், இவனுக்கு என்ன தொழில் செய்கிறான், எப்படித்தான் இவனுக்கு காசு வருது, எப்படி இவன் சம்பாதிக்கின்றான், நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம்ன்றது எங்களுக்கு தெரியும். பணம் சம்பாதிக்க நாங்கள் எவ்வளவு முயற்சி எடுக்கின்றோம் என்பது எங்களுக்கு தெரியும். எவ்வளவு பிரச்சனையை நாங்கள் ஃபேஸ் பண்ணி சமுதாயத்தில் கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்பது எங்களுக்கு தெரியும். பார்க்குறவனுக்கு அதெல்லாம் தெரியாது. எப்படி இவனுக்கு மட்டும் பேர், இவனுக்கு மட்டும் நல்ல முயற்சி, இவன்ட பிள்ளைகள் எப்படி நல்லா படிக்குது, இவன்ட பிள்ளைகள் மட்டும் நல்ல இடத்துல கல்யாணம் கட்டி, இவன் எப்படி வெளிநாட்டுக்கு போனான், வெளிநாட்டில் என்ன செய்கிறானோ தெரியா, இப்படி சம்பா, இந்த மாதிரி கண் திருஷ்டி தோஷம், மற்றவர்களுடைய பொறாமை பார்வை, பொறாமை எண்ணத்துடன், போட்டி எண்ணத்துடன், வஞ்சக எண்ணத்துடன் எங்களை பார்த்தால் நாங்கள் துன்பத்தில் விழுந்தால் யார் யாருக்கு சந்தோஷமோ அவனெல்லாம் எங்களுடைய பகைவர். நாங்கள் கஷ்டப்பட்டா, அடிபட்டா, விழுந்தா, துன்பப்பட்டா அடுத்தவனுக்கு சந்தோஷம்ண்டா அவன் பகைவர். இந்த மாதிரி போட்டி எண்ணங்களோடு எங்களை பார்த்தா எங்களுக்கு கண் திருஷ்டி தோஷம் ஏற்படும். அந்த கண் திருஷ்டி தோஷத்தை ஏற்பட ஏ அந்த ஏற்பட்ட கண் திருஷ்டி தோஷத்தை நிவர்த்தி செய்யத்தான் உப்பு மிளகு ரெண்டையும் கையில் வச்சுக்கொண்டு தூ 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 என்று மூன்று தரம் துப்ப சொல்லி, தலையை இப்படி மூன்று தரம் அப்படி மூன்று தரம் சுற்றி கை காலெல்லாம் தடவி வீட்டு வாசலில் கொண்டே போட்டு கற்பூரத்தை போட்டு எரிக்கிறது. அது பட்டார் பட்டார்னு வெடிச்சு எரியும். கண் திருஷ்டி தோஷம் போயிட்டுது. மிளகு வந்து அப்படி கண் திருஷ்டியை தோக்க நீக்கக்கூடிய அற்புதமான மூலிகை.
கருமூலிகை என்று சித்தர்கள் அந்த காலத்தில் சித்தர்கள் பரிபாடல், அகத்தியர் பாடல், இந்த மாதிரி நிறைய சித்த வைத்தியத்திலெல்லாம் மிளகுக்கு கருமூலிகை என்று ஒரு பேர் இருக்குது. கருமூலிகை மிளகுக்கு வந்து அப்படி ஒரு சிவனின் சக்தி மிளகுக்கு உண்டு என்று சித்தர்கள் நம்பி இருக்கின்றார்கள். சிவபெருமானினுடைய ஆற்றலே மிளகுக்கு உண்டு. நான் சில பொருட்கள் சொல்லியிருக்கேன். பச்சை கற்பூரம், ஏலக்காய், மிளகு, இதெல்லாம் ஆன்மீக ஆற்றல் நிறைந்த அற்புதமான பொருள். வாயில் போடலாம். எங்கேயாவது வெளியில போகக்குள்ள ஒரு மிளகை வாயில போட்டுட்டு போனீங்களா இருந்தால் உங்களை எந்த தோஷமும் அண்டாது. இந்த மாதிரி கண்ணூறு வரும், கந்திருஷ்டி வரும், போட்டி இருக்குது, பொறாமை இருக்குது, எரிச்சல் இருக்குது. இந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்கள் செல்லைக்குள்ள ஒரு மிளகை வீட்டை விட்டு வெளியில் போய்க்குள்ள ஒரு மிளகை வாயில் போ மிளகுக்கு மருத்துவ குணமும் நிறைய இருக்குது. தொண்டை நன்றாக வைத்திருக்கும், சளி தொல்லை வராது. சளி தொல்லை இருமல் வர்ற மிளகை போட்டு ரெண்டு மிளகை பாலில் காய்ச்சிட்டு நல்லா சூடு பாலில் மிளகை உடைச்சி போட்டு குடிச்சிங்கன்னா தொண்டை கரகரப்பெல்லாம் இல்லாமல் போயிடும். சளி இருந்தால் சளியெல்லாம் வெட்டி கொண்டு போயிடும். இருமல் தும்மல் வராது. இதெல்லாம் மிளகு. மிளகுக்கு இந்த பாட்டு பாடுறாக்களெல்லாம் மிளகும் மஞ்சளும் போட்டு பால் குடிப்பினம். குரல் வளம் நன்றாக இருக்கும். ஒரு பெரிய மருத்துவ மூலிகை. சின்ன பிள்ளைகளுக்கு சளி வந்தால் மிளகை கொடுத்தா அப்படி சளியெல்லாம் வெளியேறிவிடும். சரி, இப்போ ஒரு மிளகை வாயில் போட்டுட்டு போகலாம். நூற்றி எட்டு மிளகு, ஓம் என்கின்ற மந்திரம், மஞ்சள் தோய்த்த துணி, ஒரு துணி எடுங்கோ. அந்த துணியில் மஞ்சள் சதுரமாக வெட்டி கொள்ளுங்கோ. அந்த சதுரமாக வெட்டின வெள்ளை துணி எடுத்து சதுரமாக வெட்டி அதை மஞ்சள் தண்ணியில் தோய்ச்சி எடுத்தீங்களா மஞ்சள் துணி. ஒரு தண்ணி ஒரு கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணி எடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டு கலக்கிட்டு இந்த வெள்ளை துணி அதில் போய் தோய்ச்சி எடுத்தீங்கன்னா அது மஞ்சள் துணியாக மாறிடும். அஞ்சல் மஞ்சள் துணிக்குள்ளே நூற்றி எட்டு மிளகு சரியாக எண்ணுங்கள், கூடவும் கூடாது குறையவும் கூடாது. நூற்றி எட்டு மிளகை வச்சு நூற்றி எட்டு தரம் ஓம் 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 என்கின்ற ஓம் என்கின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் சொல்லுங்க. வீட்டு வாசல்ல அல்லது பின் வாசல்ல அல்லது கல்லாப்பட்டியில் கொண்டு போய் அதை வைக்கலாம், காரில் கொண்டு போய் அதை வைக்கலாம், அலுமாரிக்குள்ளே கொண்டே வைக்கலாம், சமையல் அறையில் வைக்கலாம், வடகிழக்கு மூலையில் வைக்கலாம், காசுப்பட்டியில் வைக்கலாம், வீட்டு வாசலில் கட்டி தூக்கலாம், பின் வாசல்லையும் கட்டி தூக்கலாம். இத்தனை இடம். காசு பெட்டின்னு உங்களுக்கு கொண்டு இருந்தால் இந்த மிளகை கொண்டே காசு பெட்டிக்குள்ளே வையுங்கோ, பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். கல்லாப்பட்டிக்குள்ளே வைக்கலாம். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல புஸ்தகங்களோடு வைக்கலாம். வீட்டு வாசலில் கட்டி விட்டீங்கன்னா கண்ணூர், கந்திருஷ்டி, நாதிட்டி, காரியத்தடை, செய்வின சூனிய தோஷங்கள் எதுவும் வீட்டு கண்டாது.
பின்வாசலில் கட்டி விட்டாலும் நல்லது. முன்வாசல் அல்லது பின்வாசல். அலுமாரிக்குள்ளே வைக்கலாம், சாமி ரூமில் வைக்கலாம். மஞ்சள் துணி எடுத்து, அதாவது வெள்ளை துணி எடுத்து மஞ்சளில் அந்த துணியை தோட்டால் அது மஞ்சள் துணியாக மாறிடும். நூற்றி எட்டு மிளகு நூற்றி எட்டு தரம் ஓமண்டு மந்திரம் சொல்லி மூட்டையாக கட்டிடுங்க. கட்டிட்டு இதை கொண்டு போய் இந்தந்த இடத்துல வைக்கலாம். மஞ்சள் வீட்டு வாசலில் கட்டலாம், பின் வாசலில் கட்டலாம், கல்லாப்பட்டியில் வைக்கலாம். வாகனத்தில் அடிக்கடி விபத்து வருது, வாகனத்தினால கண்ணூர், இவன் எப்படி இந்த கார் வாங்கினான், எப்படி இவன் இந்த வாகனத்தை வச்சுருக்கான், இதுக்கு எப்படி லீசிங் கட்டுறான், என்னென்னு இவனுக்கு காசு வருதுன்னு வாகனத்தை பார்த்து கண்ணூர். வாகனத்துக்குள்ளே வைக்கலாம், அலுமாரியில் வைக்கலாம், சமையல் அறையில் வைக்கலாம். வடகிழக்கு மூலை, வீட்டுக்கு உள்ளுக்கு வடகிழக்கு மூலை எதுன்னு பார்த்து அங்கே இதை கட்டி விடலாம். எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் அண்டாது. எதிரிகள் எங்களை பார்த்து பொறாமப்படுறது எங்களுடைய எதிரிகள். நாங்கள் கஷ்டப்பட்டால் சந்தோஷப்படுறது எதிரிகள், அவர்களெல்லாம் எதிரிகள். அப்போ அந்த எதிரிகளுடைய தொல்லை எதிர்ப்பு இல்லாமல் இருக்க முடியாது. நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறணுமெண்டா எங்களுக்கு எதிரிகளும் காய்ஞ்ச மாங்காய்க்குத்தான் கல்லறி, பழுத்த மாங்காய்க்கு கல்லறி படும்ன்ற மாதிரி நாங்கள் வாழ்க்கையில் முன்னேற முன்னேற எங்களுக்கு போட்டிகளும் பொறாமைகளும் வந்து கொண்டே இருக்கும். எதிரிகள் தொல்லைகள் அண்டாது. தீய சக்திகள் வராது. தீய சக்திகள் என்றால் கண்ணூறு, கந்திருஷ்டி, நாதிட்டி, காரியத்தடை, செய்வினை சூனிய தோஷங்கள், யாராவது எங்களுக்கு எதிராக ஏதாவது சக்திகள் ஏவி விட்டாலும் தீய சக்திகள், நெகட்டிவ் வைபரேஷன், எதிர்மறை சக்திகள் எதுவும் வீட்டு வாசலை தாண்டி வராது. இதை கட்டி விட்டுட்டீங்கன்னா செய்வின தோஷம் தாக்காது, கந்திருஷ்டி தோஷம் தாக்காது, முக வசீகரம் ஏற்படும். அதை வந்து நீங்கள் உங்களோட பேக்கில் இல்லை பர்ஸில் அல்லது ஷர்ட்டு பாக்கெட்டில் கூட ஒரு ஒம்பது மிளகை கட்டி வச்சு கொண்டு போனால் முக வசீகரம் ஏற்படும். இருபத்தி ஏழு மிளகை வச்சு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் தோஷங்கள் எல்லாம் நீங்கும். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.